தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தென்கொரியாவின் புசானில் நடைபெற்று வரும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உடன் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பை சீன அதிபர் ஜி ஜின்பிங் மேற்கொண்டார். அப்போது சீனா மற்றும் அமெரிக்கா இடையே புதிய ஒப்பந்தம் தேவை என்று அவர் வலியுறுத்தினார். உலகின் இரு பெரும் பொருளாதார வல்லரசுகளான சீனாவும் அமெரிக்காவும் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்றும் ஜி ஜின்பிங் வலியுறுத்தினார். உலகின் முன்னணி பொருளாதாரங்களாக இருக்கும் இரு நாடுகளுக்கிடையில் உரசல் ஏற்படுவது இயல்பானது என்றும் அவர் கூறினார். காற்று அலைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இரு நாடுகளின் உறவு கப்பலை சரியான திசையில் வழிநடத்துவது மிக முக்கியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். சீனாவின் வளர்ச்சி அமெரிக்காவை மீண்டும் மகத்தானதாக மாற்றும் டிரம்பின் தொலைநோக்கு பார்வையுடன் இணைந்து செல்கிறது. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் வெற்றி பெறவும் செழிக்கவும் உதவ முடியும். சீனாவும் அமெரிக்காவும் நண்பர்களாக இருக்க வேண்டும். இதுதான் வரலாறும் காலமும் நமக்கு கற்பிக்கிறது என்று ஜி ஜின்பிங் கூறினார். வர்த்தகம் உட்பட முக்கிய பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து இரு நாட்டு பொருளாதார குழுக்களும் சமீபத்தில் ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தலைவர்களுக்கு இடையேயான ஆக்கப்பூர்வமான உரையாடலுக்கு வழிவகுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். உலக அமைதி முயற்சிகளில் டிரம்பின் பங்களிப்பை பாராட்டிய ஜி ஜின்பிங் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சமீபத்தில் முடிப்பதற்கும் கம்போடியா தாய்லாந்து எல்லை அமைதிக்கும் ட்ரம்ப் மிக பெரிய பங்களிப்பை செய்ததாக குறிப்பிட்டார். வர்த்தக மோதல்களுக்கு மத்தியில் நடந்து வரும் இந்த சந்திப்பு உறவுகளை மேம்படுத்தும் வாய்ப்பை வழங்கியது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத இறக்குமதி வரி விதிக்கும் தனது முந்தைய எச்சரிக்கையிலிருந்து ட்ரம்ப் பின்வாங்க வாய்ப்பில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையில் அரிய கனிம ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்தவும் அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்கள் இறக்குமதியை மீண்டும் தொடங்கவும் சீனா தயாராக இருப்பதாக கூறப்பட்டது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிடம் பேரம் பேசுவது சுலபமல்ல என்று ட்ரம்ப் குறிப்பிட்டதுடன் இரு நாடுகளுக்கிடையேயான நீண்டகால பொருளாதார பிரச்சினைகளை மையமாக கொண்டு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார்.